ஆத்மணக்கம் ஆத்மலிங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்முடைய ஆத்மலிங்க மையம் மகிஷவாராகி பீடத்திலே ஆஷாட நவராத்திரி பூஜை அதி விமர்சையாக சிறப்பாக நடைபெறுகிறது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதற்கேற்ப அம்பாள் ஒரு சிறிய அறையிலே வைத்து பூஜை செய்தாலும் அம்பாளுடைய தெய்வீக சக்தி பரவி எத்தனையோ மக்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இந்த பீடத்தில் வந்து கலந்து கொண்டு பலன் பெற்றவர்கள் பல கோடி பேர் உண்டு. அதில் தன்னை பற்றி வெளியே காட்டி கொண்டவர் சிலர், தன்னை காட்டிக்கொண்டால் தன்னுடைய உறவுகளுக்கோ தன்னுடைய பந்தங்களுக்கோ தெரிந்துவிடுமே என்பதற்காக மறைத்தவர்கள் பலர். பலனை அறிந்தவருக்கு, பக்த பெருகியவர்களுக்கு அம்பாள் காட்சியளிக்கிறாள் என்பதில் எந்த ஒரு ஐயமில்லை. அப்பேற்பட்ட மகிஷவாராகி பீடத்திலே ஆஷாட நவராத்திரி, குப்தா நவராத்திரி எனக்கூடிய இந்த வாராகிக்குரிய நவராத்திரி பூஜையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஆறாம் மாதம், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை, ஆனி மாதம் அமாவாசையிலிருந்து பத்து நாட்கள் ஆஷாட நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம், அதாவது இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அமாவாசை அன்று அம்பாளுக்கு சிறப்பு யாக பூஜை நடந்து கலச ஆவாகனம் செய்யப்பட்டு அந்த நாளிலே அம்பாளுக்கு நமது மகிஷவாராகி பீடத்திலே விசேஷமாக லக்ஷ்மியை குறிக்கக்கூடியதும் செல்வத்தை தரக்கூடியதும் கஷ்டங்களை தீரக்கூடியதும் சகல தோஷங்களை தீர்க்கக்கூடியதும் வெற்றிலை, அதாவது ஒன்றுமே இல்லாத இலை, தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய இலை என்று சொல்வார்கள். அந்த வெற்றிலையால் அலங்காரம் செய்து அம்பாள் காட்சியளிக்கிறார். மறுநாள் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அம்பாள் குருவுடைய அம்சத்திலே மஞ்சள் அலங்காரத்திலே அம்பாள் காட்சியளிக்கிறார். இருபத்தி ஏழு அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட ஆதிக்கத்திலே சுக்கிரனுடைய நிறமான வெண்ணிறத்திலே அம்பாள் வெண்ணெய் அலங்காரம் அல்லது அரிசி மாவினாலே பழங்கள், காய்ந்த பழங்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டு அம்பாள் காட்சியளிக்கிறாள். இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அம்பாள் சனியுடைய ஆதிக்கமாக நவதானிய அலங்காரத்திலே அம்பாள் காட்சியளிக்கிறாள். இருபத்தி ஒன்பதாம் தேதி அம்பாள் அழகான சூரியனுக்குரிய குங்கும அலங்காரத்தில் காட்சியளிக்கிறாள். இதுபோல் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு அலங்காரங்கள், ஒவ்வொரு பூஜைகள் இந்த வீடியோவில் காட்டப்பட்டது போல நவ அலங்காரங்கள் செய்யப்பட்டு தினம்தோறும் மாலை ஆறு மணி அளவிலே சிறப்பு அலங்கார ஆரத்தி பூஜைகள் நடைபெறுகிறது. ஒன்பதாவது நாளாக அம்பாளுக்கு புஷ்பத்தால் அலங்காரம் செய்து புண்ணியங்கள் பெற வேண்டும் என்பதற்காகவும், எட்டாவது நாள் அஷ்டமி அன்று அம்பாளுக்கு உரித்தான நாள் அன்று காய்கறினாலே அம்பாளுக்கு அலங்காரம் செய்யப்படுகிறது. இந்த காய்கறி அலங்காரம் காதம்பரி அலங்காரம் என்று சொல்வார்கள். சிவனை அம்பாள் அன்னபூரணியாக காட்சியளித்த அலங்காரம். இந்த அலங்காரம் அஷ்டமி நாளிலே நம்மளுடைய பீடத்திலே செய்யப்பட்டு பக்தர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளலாகவும் இந்த வையகத்தை காக்கக்கூடிய தெய்வமாகவும் அன்னை காட்சியளிக்கக்கூடிய நாள் அஷ்டமி நாள். அதே போல் அந்த அஷ்டமி நாள் என்று வரும் என்றால் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி, அதாவது ஏழாம் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாம் தேதி நாளிலே அம்பாள் காய்கறி அலங்காரத்திலே காட்சியளிக்கிறாள். இந்த காய்கறி அலங்காரத்தில் காட்சியளிக்கும் போது நாம் கண்டுகளித்தோமானால் நம்முடைய கர்ம வினைகள் விலகும், கஷ்டங்கள் ஒழியும், வறுமை விலகும், வாடிய பயிர்களெல்லாம் செழித்து விளங்கும், விவசாயம் செழிக்கும். ஒன்பதாவது நாளிலே அம்பாள் ராஜ அலங்காரத்திலே மலர்சூடி மறைவில்லா மலராக மலர்ந்த முகத்துடன் ராஜ அலங்காரத்திலே அம்பாள் காட்சியளிக்கிறாள். இந்த அம்பாளை தரிசிக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு திருமணத்தடை விலகும், சுபிட்சங்கள் பெருகும், வேண்டியவை கிடக்கும், அதாவது தடைப்பட்ட தொழில் தழைத்து மேலோங்கி வரும். திருமண பாக்கியத்தில் எத்தனை குறைபாடுகள் இருந்தாலும் ஏழரை சனி, அஷ்டமா சனி, ஜென்ம சனி, கோச்சார சனி, பாத சனி, ராகுகேது தோஷங்கள் இது மாதிரி உள்ளவர்கள் இந்த நாளிலே அம்பாளை வழிபாடு செய்ய இந்த ஒம்பது நாள் வழிபாடு செய்ததுடைய பலன் கிடக்கும். அன்று அம்பாளுக்கு புஷ்பாஞ்சலி எனக்கூடிய மலர்களால் அர்ச்சனை செய்து மங்களங்கள் பெருக வேண்டும், பூக்களால் அர்ச்சனை செய்து புண்ணியங்கள் பெருக வேண்டும். இந்த தேவியை வழிபாடு செய்பவர்களுக்கு எல்லா வகையான செல்வங்கள் பெருக வேண்டும் என்பதற்காக இந்த ஒன்பதாம் நாள் அலங்காரம் அம்பாளுக்கு நான்காம் தேதி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து ஐந்தாம் தேதி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நமது மகிஷவாராகி பீடத்திலே அம்பாளுக்கு மூன்று முகத்துடன் திரிசூலமேந்தி தும்பன் நிசும்பன் என்னக்கூடிய அசுரர்களை வதம் செய்த நாள். அந்த நாளிலே அம்பாள் கிரியாசக்தி, ஞானாசக்தி, லிச்சாசக்தி, சரஸ்வதி, துர்கை, லக்ஷ்மி என்ற ரூபமும் நம்முடைய பீடத்திலே கூடிய காளி, பிரித்திங்கரா, வராகி இந்த மூன்று அவதாரங்களும் சேர்ந்து முத்தியும் பக்தியும் தரக்கூடிய வரவிலே அம்பாள் காட்சியளிக்கிறார். அந்த நன்னாளிலே அம்பாளை கண்டுகளித்தோமானால் நமக்குள்ள செய்வினைகள், பில்லி, சூனியம், டாகினி, மோகினி, காட்டேரி, இருளி, இல்லாட்சி எனக்கூடிய துஷ்ட சக்திக்கெல்லாம் விலகி தீராத வியாதிகளும் நீங்கி தைரியத்துடனும் வீரியத்துடனும் நம்முடைய கர்மாவை நாம் ஜெயிக்கக்கூடிய மன தைரியத்துடனும் செயல்படக்கூடிய சக்தி இந்த காதம்பரி எங்கக்கூடிய அம்பாளை தரிசிக்கும் போதும் கிடைக்கும். அதே போல் இந்த தும்ப நிசும்ப வதனத்தை கண்டுகளிக்கும் போது நமக்குள்ள செய்வினை கோளாறுகள் எல்லாம் விலகும், எப்பேற்பட்ட பாவங்களும் விலகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. அதே போல் அம்பாள் வந்து இங்கே அனைத்து தெய்வங்களுடைய அம்சமாகவும் நாகத்துடைய வடிவமாகவும் நன்கினோருக்கு நமசிவாயம், நம்பாதருக்கு யமதர்மனாக இருக்கக்கூடியவள் எருமை மாட்டு மீது அம்பாள் காட்சியளிக்கிறார். இந்த அம்பாளை தரிசிக்கும் போது எப்பேற்பட்ட யம தோஷங்களும் விலகி எண்ணற்ற கஷ்டங்கள் விலகி வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்று என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. அதே போல் அதை தொடர்ந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி அன்று, ஆனி மாத பௌர்ணமி அன்று நமது மகிஷ வாராகி பீடத்தில் அம்பாளுக்கும் மகிஷ வாராகி தேவிக்கும் உன்மந்த பைரவருக்கும் திருக்கல்யாண வைபோகம். திருக்கல்யாணம் எதற்கு நடைபெறுகிறது? ஒரு கல்யாணம் எதற்கு செய்கிறோம்? சந்தோஷமாக சேர்ந்து வாழ்வதற்கு. அந்த திருக்கல்யாணம் எதுக்கு அம்பாளுக்கு செய்கிறோம் அப்படின்னா, பிணிகள் நீங்கி பெரும்பாடுகள் விலகி துன்பங்கள் நீங்கி துயர்கள் துடைத்து தெய்வங்கள் நமக்கு துணையாக இருக்க வேண்டும். யார் ஒருவன் மனிதனும் அவனுடைய வாழ்க்கையில சந்தோஷமாக இருந்த காலம் என்று பார்த்தால் பிறந்து தாயே அம்மா என்று அழுகக்கூடிய காலம். அதை விட பெண்ணாக இருந்தால் அந்த மாதவிடாய், முதல் மாதவிடாய் ருதுவான நேரத்திலே சந்தோஷமாக இருப்பாள். அதை விடுத்து திருமணமாகி மூன்று மாதங்கள், ஆசை அறுபது மோகம் முப்பது ஆக தொண்ணூறு நாட்கள் என்று சொல்வார்கள். அப்படி அம்பாளுக்கு திருக்கல்யாணம் செய்யக்கூடிய அந்த தொண்ணூறு மணி நேரத்தில் அம்பாள் சந்தோஷமாக இருப்பாள். அந்த நேரத்தில் அன்னையிடம் நாம் மண்டியிட்டு வணங்கி வழிபாடு செய்யும் போது நாம் கேட்ட வரங்களை கிள்ளி தராமல் அள்ளி தருவாள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. அன்று மாலை சிறப்பான அலங்காரத்துடன் அம்பாள் காட்சியளிக்கிறாள். உன்மந்த பைரவோடு சேர்ந்து முதல் மகாகணபதி பூஜை, மாப்பிள்ளை அழைப்பு, அதே மாதிரி ஊஞ்சல் தாலாட்டு சேவை, திஷ்டி சுத்தி போடுதல், மகாகணபதி பூஜை, பாலிகை பூஜை, சாலகிரக பூஜை, ஓமம், அம்பாளை கன்னியாதானம் செய்தல், அதைத் தொடர்ந்து அம்பாளுக்கு வஸ்திரதானம், குருவுகளாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டிலே எத்தனை வராகி ஆலயங்கள் இருக்கிறதோ அத்தனையும் தெரிந்த ஒரு மூத்த வராகி உபாசகரை வைத்து பாத பூஜை, தாய் தந்தை மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய மூன்று நிலையிலே என்னுடைய மாதாவாக இருக்கக்கூடிய அருள்மிகு அருள்வாக்கு சித்தர் வீரம்மா சுவாமி அவர்களுக்கு பாத பூஜை. அதைத் தொடர்ந்து சுவாமி விஷ்ணு பகவான் அழி என்ற திருநங்கை கோலத்திலே இந்த பூமியில் அவதரித்தார் என்பதாலே கிரியாசக்தி, ஞானாசக்தி, லிச்சாசக்தி என்னக்கூடிய தேவிகள் இந்த திருநங்கை ரூபத்திலே வந்து நம்முடைய தானங்களை பெற்று செல்வார்கள் என்பதாலே திருநங்கைக்கான பாத பூஜை, அடியனுக்கு குரு பாத பூஜை, அதைத் தொடர்ந்து கன்னியாதானம் நடைபெறுகிறது. கன்னியாதானம், தாலாட்டு பூஜைகள், தாம்பூல வழங்குதல், அம்பாளுக்கு தாலாட்டு பிரசன்னங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. இந்த சமயம் அனைத்து பக்த கோடிகளும் தவறாது கலந்து கொண்டு இந்த ஆஷாட நவராத்திரியில் அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எத்தனை அழகுள்ள தெய்வங்கள் நம்முடைய பீடத்திலே அருள்பாலிக்கிறார்கள். அந்த அருளை பெறுவதற்கு நாம் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். கஷ்டங்கள் விலகி இஷ்டங்கள் பெருகிடவும், கர்மாக்கள் விலகி நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறவும், வேண்டியவை கிடைத்திட, வில்லங்கங்கள் விலகிட நம்முடைய பீடத்தை அனைவரும் வந்து கண்டுகளித்து இந்த ஆஷாட நவராத்திரி கலந்து கொள்ளுமாறு சேர்க்கிறோம். சிவாய நமக, நம சிவாய.